பேர் படைத்த விஜயனொடு மும்மை நெடும் பிறவியினும் பிரியானாகி சீர்படைத்த கேண்மையினால் தேரூதற்கு இசைந்து அருளும் செங்கண் மாலை. பக்தனுக்கு தேர் ஓட்ட இசைந்தார். அதைத்தான் அருணகிரியார் சொன்னார். பத்தி தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மற்றை பொழுதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரில் இரவாக. பத்தி தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மற்றை பொழுதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரில் இரவாக. பக்தர்க்கிரதத்தை கடவிய வச்சை புயல் மெச்ச தகுபொருள் வட்டத்தொடு ரட்சித்தருள்வதொரு நாளே. வட்டப்பகல் வட்டத்திகிரில் இரவாக. பக்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் வட்டத்தொடு ரட்சித்தருளுவது ஒரு நாளே. பக்தர்க்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் கருணையே வடிவான தெய்வம். எந்த காலத்திலும் எந்த அரசியலும் இல்லாத அக்கிரமம். மாத விலக்காயிருந்த திரௌபதியை சபையில் நிறுத்தி துயில் உரிய சொன்னான் துரியோதனன். எந்த நூல்களையும் எந்த காலத்திலும் கிடையாது. இன்று கூட இந்த கட்சி தலைவர் அந்த கட்சி தலைவரை வைவார், அந்த கட்சி தலைவர் இந்த கட்சி தலைவரை வைவார். கட்சி தலைவர் மனைவியை வைய மாட்டார். தர்மராஜாவை வெற்றி, பீமனை குற்று, அர்ஜுனனை கட்டு. அக்னியில பிறந்த அந்த அருந்ததியை சபையிலே நிறுத்தி துகில் உரிய சொல். அப்படி துகில் உரிகிற போது அந்த அம்மா என்ன செய்வாள்? ஆறாக நெடுந்தடங்கண் அஞ்சன வெம்புனல் சோர அழகம் சோரே. கண்ணீர் ஆறாக பெருகிறது. வேறானே இறந்த காலம் அம்மையாருடைய உடம்பை விட்டு துணி அந்த பக்கம் போச்சு. ஐயோ என் மானம் போகுதே. வேறான துயில் தகைந்த கை சோர மெய் சோர, கையும் மெய்யும் சோர்ந்து விட்டார். வேறோர் சொல்லும் கூறாமல் கோவிந்தா. பகவானுடைய 1000 நாமங்களிலே கோவிந்த நாமம் உயர்ந்து. அதனால்தான் ஆதிசங்கரர் பஜகோவிந்தம் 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 மூடவன். ஆதிசங்கருடைய குருவே கோவிந்த பகவத் பாதர். பழங்காலத்திலே திருப்பதிக்கு போறவங்க கோவிந்தா கோவிந்தான்னு பஜனை பண்றவங்களாம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தன் என்ற வார்த்தைக்கு இந்திரியங்களை ஜெயிச்சவன் என்பது பொருள். அந்த அம்மையார் கோவிந்தா கோவிந்தான். சுவாமி என்ன பண்ணாரு?
10 லட்சம் புடவை கொடுத்தாராம். கேவா கலர், மஸ்டர்ட் கலர், குல்கந்து கலர், ஒத்த பாடு ரெட்ட பாடு, விதவிதமா. உடுத்த துயில் உணர்வில்லான் உரிந்திடவும் மாளாமல் ஒன்றுக்கு ஒன்றாங்கு அடுத்த நிறம் பற்பல பட்டு ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தை ஆயிரம் போட்டு பெருக்கினா 10 லட்சம். திரௌபதி மான சம்ரட்சணம் செய்தார் பகவானுடைய கருணை. கண்ணன் கருணைக்கு இணை கிடையாது.